ஆதலால் மகிமையான மணிமுடியையும் அழகான மகுடத்தையும் ஆண்டவர் கையிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்வர். அவருடைய வலக்கை அவர்களை அணைக்கும், அவருடைய கைவன்மை கேடயம் போல் பாதுகாக்கும். ஞானாகமம் 5ஆம் அதிகாரம் இறைவார்த்தை 17. Therefore, they will receive a glorious crown and a beautiful diadem from the hand of the Lord, because with his right hand he will cover them, and with his arm he will shield them. Wisdom chapter 5, verse 17.